தேவைப்பட்டா எல்லா விஷயத்தையும் நான் சொல்ல வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி rachitha அவங்கள பத்தி இயக்குனர் அவரு பல உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காரு. இந்த பிரபல ஜோடியும் விவாகரத்து வாங்கிட்டாங்களான்னு அதிர்ச்சி ஆகுற மாதிரிதான் ambani வீட்டு திருமணத்துல நடந்த விஷயம் இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. kavin அவரு இப்படி ஒரு அதிரடியான முடிவை எடுத்திருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நடிகை rachitha அவங்களுக்கு நிறைய ரசிகர்கள் உருவாக காரணமே சீரியல் தான் அப்படின்னு சொல்லலாம். சீரியல்ல ஆரம்பத்துல ரொம்ப நல்லா நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பிக் பாஸ்க்கு வந்தாங்க. பிக் பாஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு நல்ல வரவேற்பு தான் கிடைச்சது. ஆனா அவ்வளவு பெரிய பட வாய்ப்புகள் சீரியல்னு மறுபடியும் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபயர் அப்படிங்கிற படத்துல தான் நடிச்சிட்டு இருக்கிறதா அவங்களே அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல சொன்னது மட்டும் இல்லாம அவங்களுடைய பிறந்த நாளப்ப ஒரு வீடியோவையும் பதிவிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து ரசிகர்கள் நம்ம ரச்சிதாவா இப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னு அதிர்ச்சி ஆகுற மாதிரிதான் இருந்துச்சு. அந்த வகையில சமீபத்துல பாலா அவர் வந்து அந்த படத்தை பத்தி ஒரு சில விமர்சனம் பண்ணியிருந்தாரு. எனக்கு சம்பளம் கொடுக்கல, நிறைய பிரச்சனை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர் பேசியிருந்தாரு. இதை தொடர்ந்து rachitha அவங்களும் பாலா அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி எனக்கும் வந்துட்டு நீங்க ஆதரவா வந்திருக்கீங்க, இதுக்கு முன்னாடியே இந்த படத்துல இருந்து நான் வெளியே வந்துட்டேன், நீங்க இப்ப தாமதமா வந்திருக்கீங்க, ஆனாலும் பரவாயில்ல எனக்கு துணைக்கு ஒருத்தர் வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி தயாரிப்பாளர் டேக் பண்ணி நீங்க ஒரு படத்தோட தயாரிப்பாளரா இயக்குனரா இருக்கலாம், அதுக்கு என்ன வேணும்னாலும் நீங்க செய்யலாம்னு நினைக்காதீங்க, தன் வினை தன்னை சுடும் அப்படின்னு அந்த பதிவுல அவங்க சொல்லியிருப்பாங்க. இதை தொடர்ந்து rachitha அவங்களுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி அந்த இயக்குனர் அவருடைய சமூக வலைதள பக்கத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, வணக்கம் rachitha, நீங்க நடிச்சதுதான் உங்க பர்த்டேக்கு நாங்க வீடியோவா போட்டிருக்கோம், நடிக்காததை எதுவுமே நாங்க தனியா கிராபிக்ஸ் பண்ணிலாம் போடல, இன்னும் படம் வெளியில வரல, வரும்போது நீங்க நடிச்ச காட்சி எல்லாமே வெளியில வரும், நீங்க சம்பளம் வாங்கிட்டு தானே இந்த படத்துல நடிச்சீங்க, இனாமா நடிச்சு கொடுக்கல, அது மட்டும் இல்லாம அக்ரிமெண்ட் போட்டது எல்லாமே என் கையில இருக்கு, நீங்க பணம் வாங்கினதுக்கு ஆதாரமும் என் கையில இருக்கு, அதனால உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க, தேவைப்பட்டா எல்லாத்தையும் நான் சமூக வலைதளத்துல போடுற மாதிரி ஆயிரும், மதுரை வினையோ பிக் பாஸ் வினையோ தன்னை சுடும் அப்படிங்கிற மாதிரி ஃபயர் படத்துல நீங்க நடிச்சதை தான் நாங்க போட்டிருக்கோம், அதை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம படத்தை தப்பா விமர்சனம் பண்றீங்களே, இந்த படத்துல நீங்களும் இருக்கீங்க அப்படிங்கறத மறந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் இப்ப சமூக வலைதளத்துல ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. திடீர்னு ஏன் இப்படி ஒரு சண்டை அப்படின்னு எல்லாம் கூட ரசிகர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ambani அவங்களுடைய வீட்டு திருமணத்துல பிரபலங்கள் எல்லாருமே ஜோடி ஜோடியா கலந்துக்கிட்டாங்க. இதுல aishwarya Rai அவங்களும் அமிதாப் பச்சன் அவங்களும் கலந்துக்கிட்டாங்க. ஆனா அமிதாப் பச்சன் அவர் வந்து அவரோட குடும்பத்தோட புகைப்படம் எடுத்துக்கிட்டாரு. aishwarya Rai அவங்க மட்டும் தனியா வந்து அவங்களோட மகளோட இவங்கெல்லாம் வெளியில போனதுக்கு அப்புறமா வந்து புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் அப்ப இவங்களும் பிரிஞ்சுட்டாங்களா, இவங்களும் விவாகரத்தா அப்படின்னு அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. இவங்க ஒருவேளை அவங்களோட புகைப்படம் எடுக்காம கடைசியா வந்து எடுத்ததுக்கு காரணம் வேற ஏதாச்சும் கூட இருக்கலாம், இல்ல அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறது தெரியல. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா இப்ப இந்த விஷயத்த அதிகமா சமூக வலைதளத்துல பேசுபொருளா மாத்தி இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம kavin அவரு ரொம்ப நாளுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு படத்துல நடிக்க இருக்காரு. அதுவும் நயன்தாரா அவங்களுக்கு ஜோடியா நடிக்க இருக்காரு. இந்த படத்தோட வேலைகள் எல்லாம் இப்ப வந்து ஸ்டார்ட் பண்ண இருக்காங்க.
அதுவும் இந்த படத்துல வயதான பெண் ஒருவரை வந்து காதலிக்கிற வயது குறைந்த இளைஞனுக்கு ஏற்படுற பிரச்சனையை பற்றி தான் கதை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த படத்தோட பூஜையெல்லாம் நாளைக்கு சென்னையில ஸ்டார்ட் பண்ண இருக்காங்களாம். சோ kavin அவருக்கு இந்த படம் கண்டிப்பா வெற்றி படமா அமையும் அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம Subscribe பண்ணிடுங்க.